மிகப்பெரிய அளவில் பிரபல நடிகையாக பாலிவுட்டில் இருக்கிறவங்க தான் யார் அப்படின்னா கரீனா கபூர். இவங்க ஏன் நெருக்கமான காட்சிகளை நடிக்கிறது இல்லைன்னு இப்போ சொல்லியிருக்கிறாங்களா. பாலிவுட்டில் நெருக்கமான காட்சிகள் குறித்த தனது மிகப்பெரிய அளவிலான ஒரு அவங்களுடைய எண்ணத்தை தெரிவிச்சிருக்காங்க. தனது திரையுலக பயணத்தில் தற்போதைய கட்டத்தில் ஏன் அவங்க அவ்வாறான காட்சிகளை நடிக்கிறதை தவிர்க்கிறாங்க அப்படின்றத கரீனா கபூர் கான் வெளிப்படையாக பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்காங்க. 2000 ஆண்டு வெளியான ரெஃப்யூஜி படத்தின் மூலம் அறிமுகமான கரீனா அதன் பின்னர் ஃபிடா, ஓம்காரா, காம்பேக்ட் இஸ்க், குர்ஃபான் அப்படின்னு பல படங்களில் பல நெருக்கமான காட்சிகளில் கவர்ச்சியாகவும் நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் 2010க்கு பிறகு தனது படங்களில் நெருக்கமான காட்சிகளை நடிப்பதை அவங்க தவிர்த்து வராங்க. சமீபத்தில் தி டர்ட்டி மேகசின் ஏற்பாடு செய்திருந்த ஒரு நிகழ்ச்சியில் செக்ஸ் எஜுகேஷன் நட்சத்திரம் கில்லியன் ஆண்டர்சன் கலந்துரையாடிய போது இந்த கருத்தை பகிர்ந்திருக்கிறாங்க. நெருக்கமான காட்சிகளில் நடிக்க விருப்பமில்லாதது என்ன அப்படின்னு கில்லியன் அவர்கள் கேட்டப்போ அது தனக்கு வித்தியாசமாக இருக்கிறதாகவும் தனது வசதி இல்லாத பல விஷயங்கள் இருப்பதாகவும் ஆனால் இப்போது அதற்கு பழகிவிட்டதாகவும் பதிலளிச்சிருக்கிறாங்க. நடிகைகள் ஒரு கதாபாத்திரத்துக்கு தேவைப்பட்டால் அதை செய்ய தயாராக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் இருக்கக்கூடிய எல்லை என்ன அப்படின்னு கரீனாவிடம் கில்லியன் கேட்டிருக்காரு. இதற்கு திரையில் நெருக்கத்தை காட்டுவது அவசியம் என்று நான் நம்பலை. ஒரு கதையை முன்னோக்கி நகர்த்துவதற்கு அது முக்கியம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். திரையில் அதை செய்யணும் அப்படின்னா எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளே இருக்காது. நான் அதை ஒருபோதும் செஞ்சதும் இல்லை. மேலும் பாலியல் அல்லது பாலினத்தை ஒரு மனித அனுபவமாக நாம் ஈர்க்கலாம் பார்க்கக்கூடாது. அதை திரையில் காண்பிப்பதற்கு முன்னாடி அதை பார்த்து நம்ம மதிக்க தொடங்கணும் அப்படின்னு கரீனா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவங்க சொல்லும் பொழுது எல்லோருமே ரொம்பவே கரீனாவை வியந்து போய் பார்க்குறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவில் வேற யாருமே செய்யாத ஒரு விஷயத்த இப்போ ராஷ்மிகா செய்து முடிச்சிருக்கிறாங்க, மாஸ் காட்டியிருக்காங்கன்னு சொல்லி வராங்க. இந்திய சினிமாவினுடைய டாப் நடிகையாக இன்றைக்கு வலம் வரவங்க ராஷ்மிகா. தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு பல மொழிகளில் அசத்தி வராங்க. கர்நாடகாவை சேர்ந்தவங்க. கன்னடத்தில் கிரிக் பார்ட்டி என்ற படத்தின் மூலமாக அறிமுகமானாங்க. தெலுங்குல வெளியான கீத கோவிந்த படத்தின் மூலம் பிரபலமானாங்க. இந்த படத்தில் விஜய் தேவரகொண்டாவுடன் இவங்க கெமிஸ்ட்ரி ரொம்பவே பேசப்பட்டுச்சு. தென்னகம் முழுக்க பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. இதைத் தொடர்ந்து தெலுங்குல அல்லு அர்ஜுன் புஷ்பா, தமிழில் விஜயுடன் வாரிசுன்னு மிகப்பெரிய அளவில் ராஷ்மிகா நடித்தாங்க. இந்த இரண்டு படங்களுமே பிளாக் பஸ்டர் வெற்றியை கண்டது. புஷ்பா படத்தின் வெற்றிக்கு பின்னாடி பாலிவுட்டில் ராஷ்மிகாவுக்கு வாய்ப்புகள் குவிஞ்சது. அந்த வகையில் பாலிவுட்டில் வெளியான அனிமல் திரைப்படம் 900 கோடி வரைக்கும் வசூல் செய்து மிரட்டுச்சு. தற்போது ராஷ்மிகா மந்தனாவுக்கு பாலிவுட்டில் வாய்ப்புகள் குவிய தொடங்கியிருக்கு. சமீபத்தில் இவங்களுடைய நடிப்பில் சாவா என்ற இந்தி படம் வெளியாகி வசூலில் அசத்தியிருக்கான். இந்த படம் உலகம் முழுக்க 700 கோடி வரை அசத்தியிருக்கான். இதற்கு முன்பாக வெளியான புஷ்பா 2 திரைப்படம் உலக அளவில் 1500 கோடி வசூல் செய்தது. 700 கோடிக்கும் அதிகமாக இந்தியாவில் வசூல் செய்த 3 படங்களில் தொடர்ந்து நடித்த ஒரே நடிகை அப்படின்ற மாபெரும் வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க ராஷ்மிகா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்றதை மறக்காம கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்க.